எழுநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முகமது பின் காசிம் இந்தியாவை தாக்கினார். அந்த சக்தி வாய்ந்த தாக்குதல் பார்ப்பனர்களை குலை நடுங்கச் செய்தது. முஸ்லிம்கள் எல்லாவற்றையும் கைப்பற்றினார்கள். அதற்கு ஒரே காரணம், பண்டைய தேசத்தில் பெரும்பான்மையான மக்கள் சூத்திரர்கள் ஆவார்கள். இவர்களுக்கு ஆயுதம் வைக்க உரிமை இல்லை. மேலும் இவர்கள் ஆயுதம் பயன்படுத்தும் பயிற்சியும் பெறவில்லை. கற்பனை செய்து பாருங்கள், இப்படி ஒரு நாட்டை கைப்பற்றுவது எவ்வளவு எளிது என்று. மக்கள் தொகையில் ஐந்து சதவிகிதம் மட்டுமே போர்க்கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அதனால் முஸ்லிம்களுக்கு எதிரான போரில் சொத்து மற்றும் பணம் இழப்பு ஏற்பட்டு ஆரிய ஆட்சியின் முதுகெலும்பு உடைந்தது. வஞ்சக புத்தியுள்ள ஆரியர்கள் இப்போது துன்புறுத்தப்பட்டனர். இந்த நேரத்தில்தான் ஆட்சியாளர்களின் நம்பிக்கையை பெற பார்ப்பனர்கள் நல்ல நேரம் குறித்துக் கொண்டிருந்தனர். பார்ப்பனர்கள் முகலாய மன்னர்களை ஏமாற்றத் தொடங்கினர். நாங்களும் படையெடுப்பாளர்கள் தான் என்றனர். மேலும் பார்ப்பனர்கள் தங்களுடைய மனைவி மகள்களை முகலாய மன்னர்களுக்கு கொடுத்தும் அவர்களுடன் பிணைப்பை உருவாக்கினர். இந்த வழியில் அவர்களின் ஆட்சி கண்ணுக்கு தெரியாமல் மறைமுகமாக நடந்தது. முகலாயர்களின் ஆட்சியில் பூர்வகுடியின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் முகலாய மன்னர்களோடு வந்திருந்த சுஃபி மகான்கள் இந்த அவலத்தை மாற்ற பூர்வகுடிகளுக்கு கல்வி அளித்தார்கள். இதன் மூலம் சூத்திரர்களின் வாழ்வில் அவர்களின் அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் கண்ணியம் பற்றி பூர்வகுடிகள் மெதுவாக தங்கள் வாழ்க்கையை பற்றி மறுபரிசீலனை செய்ய தொடங்கினர். மரியாதையுடன் வாழ விரும்பினர். இதுவே ஒரு புதிய புரட்சியாக சீக்கிய மதமாக உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டது. இந்த பூர்வ குடிகளுக்கு சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற எண்ணங்கள் அவர்களின் மனதில் நிலை பெறச் செய்தது. அப்படிப்பட்ட இந்த புரட்சியானது சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியது.
நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்புறம் நீங்க எங்கேருந்து வரீங்க?
நான் பாபா நானக்கோட சீடன். உங்களை மாதிரி மக்களுக்கு அவரோட செய்தியை சொல்ல தான் நான் வந்திருக்கேன்.
அப்படியா? அப்போ சரி, அப்போ அவரோட செய்தியை சொல்லுங்களேன்.
உங்களோட பிள்ளைங்களை எல்லாம் பாடம் படிக்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க. ஏன்னா குருநானக்கோட போதனைகளால ஒருவர் தன்னோட வாழ்க்கைய நேர்த்தியான முறையில வாழ தொடங்கினா சுத்தி இருக்க பிறரோட வாழ்க்கையும் மகிழ்ச்சியா மாத்திருவாங்க. அதுக்கு நீங்க அறிவென்னும் புனிதத்துல குளிக்கணும்.
ஆன்மீக விவாதங்கள்ல, விழாக்கள்ல நீங்க கலந்துக்கணும். அதுக்கான மருத்துவரும் மருந்தும் அங்கேயே தான் இருக்கும். எல்லா சமூக சாதி அமைப்பினரை சேர்ந்தவங்களுக்கும் அங்க சிகிச்சையும் அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்கு நீங்க போறதுனால ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உடலும் மனமும் ரொம்பவே ஆரோக்கியமாகும்.
அவங்க எங்களை உள்ள சேர்த்துப்பாங்களா? நாங்க தான் தீண்டத்தகாதவங்கல்ல.
நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வோம். நாம் அனைவருமே இயற்கை அன்னையின் மகன்கள். மனிதர்களாக படைக்கப்பட்ட நாம எல்லாருமே சமந்தான். நாம ஒரு தாய் மக்களா ஒரே வழியில வந்தவங்க தான். நாம எல்லாருமே சமந்தான். நமக்குள்ள எந்த ஒரு பாகுபாடுமே இருக்கக்கூடாது. சாதிய பாகுபாடுலாம் மனிதனால சுயநல நோக்கத்தால உருவாக்கப்பட்டவை தான் இது எல்லாமே. ஆரிய வேதமான மனுஸ்மிருதி என்னும் ஆரியர்கள் உருவாக்கின அலங்கார இரும்பு சங்கிலி மூட நம்பிக்கையால் நம்மளை கட்டி நம்ம உழைப்பை சுரண்டி அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. செய்வின சூனியம், விலங்குகளை கும்பிடுறது, கல்லை போட்டு கும்பிடுறது, மந்திரம், தந்திரம், எந்திரம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கைய துன்பமாகவும் நரகமாகவும் மாத்திக்கிட்டு இருக்கு. நீங்க ஒளியை நோக்கி நகர்ந்து அதுல இருந்து உங்களை விடுவிச்சு புதுப்பிச்சுக்குங்க. பல ஆண்டுகளாக நம்ம அழகா இல்லைன்னு நம்மளே நினைச்சு அழுத நிலை இனிமேல் மாறப்போகுது. புதிதாக நட்சத்திரம் பிறப்பது அரிதான ஒன்றுதான். காலம் மாறப்போகுது. உங்க சோகங்கள் முற்றிலும் மாறப்போகுது. உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரப்போகுது.
அட சூத்திரர்களே, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
நீங்க எல்லாருமே எங்களால ஒதுக்கப்பட்டவங்க. உங்க நிழல் எங்க மேல பட்டா கூட தீட்டாய் போயிரும். போங்க, பின்னாடி போங்க. ஆச்.
அட நிறுத்துங்க, நிறுத்துங்க, அவர் தும்மிட்டாரு.
ஒரு தும்மல் நல்லது, ஒரு தும்மல் கெட்டது. இது எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தான். இந்த சகுனம் நமக்கு கிடையாது. செல்லுங்கள்.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
இந்தியாவின் பூர்வகுடி மக்களுக்கு புனித துறவிகள் மற்றும் குருமார்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை கற்பித்தார்கள். இதை சற்றும் பொறுத்து கொள்ள முடியாத ஆரியர்கள் தங்கள் சூழ்ச்சி புத்தியால் முகலாய மன்னர்களை சீக்கிய குருமார்களுக்கு எதிராக தூண்டிவிட்டார்கள். மேலும் குருபானியின் உணர்வு பூர்வமான உரையை அளிக்க சதி செய்தனர். அந்த சதி திட்டத்தை நிறைவேற்ற கடுமையாக உழைத்தனர்.
வணக்கம் மகாராஜா.
வணங்குகிறோம் மகாராஜா.
வாருங்கள் சந்துஷா, எல்லாம் நன்றாக நடக்கிறது என்று நினைக்கிறேன்.
கெட்ட நேரம் நமக்கு நெருங்கிவிட்டது.
என்ன முட்டாள்தனமாக பேசுகிறீர்கள்?
ஆளுநர் உண்மையை தான் உங்ககிட்ட சொல்றாரு.
இந்த சூத்திரர்களும் பூர்வ குடியினரும் புரட்சியாளர்களா மாறி போராடி அவங்க ஆட்சி செய்ய போறாங்க.
ஆட்சி செய்ய போறாங்களா?
இது கட்டாயம் நடந்தே தீரும் போல இருக்கு.
ஆமா, இது கட்டாயம் நடக்கும்.
ஆமா, இது கட்டாயம் நடக்கும்.
நடக்கும்.
முதல்ல கூச்சல் போடுறதை நிறுத்துங்க.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
இது காலங்காலமா வர்ணாசிரம தர்மத்தின் மூலமா நாம யாரையெல்லாம் கல்வி கற்க விடாமல் தடுத்தோமோ அவங்கெல்லாம் கண்ணியம், பகுத்தறிவு, ஆட்சி, அதிகாரம், நல்ல வாழ்க்கைக்கான அடிப்படை உரிமை பெற படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சூத்திர ஜாதியை சேர்ந்த ரவிதாஸ் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி, கபீர் ஒரு நெசவாளன், நாம்தேவ் தையல்காரன், தன்னா ஜாட் ஒரு விவசாயி, அதுக்கப்புறம் சுஃபி துறவி பரிசத்னா ஒரு கசாப் கடைக்காரன், சைன் ஒரு நாசுவன், நானக், அங்கத், அமர்தாஸ் போன்றவர்களின் போதனைகளை படிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, குரு அர்ஜுன் தேவ் மூலமா அது ஒரு சிறந்த நூலா மாற்றப்பட்டுள்ளது.
குருதேவா, இந்த வேதம் நம்மளுடைய முகத்திரையை கிழித்து நம்மளுடைய தந்திரங்களை மொத்தமாக அம்பலப்படுத்திவிடும். இதனால நம்ம பொய்களும் வஞ்சகங்களும் அவங்க கிட்ட எடுபடாது. அவங்க அறிவுபூர்வமா யோசிப்பாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் சீக்கியர்களா மாறிடுவாங்க. அவங்க பேச்சை கேட்டு எல்லாம் சீக்கியரா மாறிட்டாங்கன்னா இந்த நாட்டை அவங்க தான் ஆளுவாங்க. இந்த இந்திய தேசம் மொத்தமும் அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அப்புறம் நம்ம கடைசி வரைக்கும் அடிமையாக தான் இருக்கணும் நாம அவங்க கிட்ட. புரிஞ்சிக்கோங்க மகாராஜா, அப்புறம் நாம வாழ்க்கை முழுதும் அடிமையாக தான் இருக்கணும்.
மகாராஜா, அப்படி ஏதாவது நடந்ததுன்னா நம்ம எல்லாருமே அழிஞ்சு போயிடுவோம். இது ஒரு பேரழிவு. நம்ம எதுவும் செய்ய முடியாம போயிடும்.
பேரழிவா? பேரழிவு. நீங்க இந்த உலகத்தை படைச்ச பிரம்மாவோட வாயிலிருந்து வந்த ஆரியர்கள். கவலைப்படாதீங்க. நமது சக்தி வாய்ந்த முன்னோர்களின் வரலாற்றை நினைவில் கொள்ளுங்கள்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க மகாராஜா? கொஞ்சம் தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்க.
பிரித்து
ம்.
ஆட்சி செய்யுங்கள். <laughs> இதுதான் இதுதான் நம்ம முன்னோர்களோட பிரம்மாஸ்திரம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, சூத்திரர்களோட சண்டை போட்டு வெல்ல முடியாது. எதிர்காலத்திலையும் நாம சண்டை போட முடியாது. மனுவோட மகா வீரர்களே பௌத்த மதத்துக்குள்ள நுழைஞ்சி அவங்க எல்லாத்தையும் நம்ம தான் அழிச்சோம். அதே போல தான் இப்ப நான் சொல்றதை கேளுங்க, சீக்கிய மதத்திலையும் அதையே செய்வோம். அதுக்குள்ள